ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, இந்த செக்குலர் அப்படின்ற வார்த்தையில் வந்து ஆளுநர் பயன்படுத்தியிருந்தார். என்ன சொல்லியிருந்தாருன்னா, இது சமீபத்தில் தான் அதுக்கப்புறமா தான் இடைச்செருகலாக தான் சொருகப்பட்டது அப்படின்னு பட்டி அந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தார்.
செக்குலர், மதச்சார்பற்ற.
செக் செக்குலர் அப்படின்ற ஒரு மதச்சார்பற்ற அந்த வார்த்தைகள் அப்படின்னு. இதை வந்து இந்த வார்த்தைகள் வந்து ஆளுநர் பயன்படுத்தியது விமர்சனத்துக்குள்ளான ஒரு கருத்தாக பார்க்கப்படுது. அதை பற்றி உங்களோட கருத்து என்னங்க ஐயா?
திமுககாரங்க அதை எதிர்க்கிறாங்க.
ஆமாம்,
நான் எப்படி சொன்னேன், அது உண்மையை சொல்லப்படாது, எதுவுமே உண்மையை சொல்லப்படாதுங்கிறது தான் திமுகவுடைய கொள்கை. மதச்சார்பற்ற நாடு இந்த நாடு அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இந்த மதச்சார்பற்றன்னு இங்கே சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. அதாவது ஜனநாயகம்னு சொன்ன பிறகு அது மதச்சார்பற்றங்கிறது ஏன் சொல்லணும், தேவையில்லை. அதனால் அரசியலமைப்பு சட்டத்தில் மதச்சார்பற்றங்கிற வார்த்தை இல்லை.
கண்டிப்பாக அதான் ஆளுநரே சொன்னார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் அவசர கால நிலையை வந்து பிரகடனப்படுத்தி வச்சுருந்தப்போ அப்போது அவங்களா எது வேணாலும் தீர்மானம் இல்லாமல் எம்பிக்கள் மத்தியில் விவாதம் இல்லாமல் பாஸ் ஆகிக்கிறது தான் எதுவுமே. அவங்க மதச்சார்பற்றன்னு சேர்த்துக்கிட்டாங்க. சேர்த்தது இந்திரா காந்தி சேர்த்தாங்க. யாராவது சொல்லியிருப்பாங்க, அதனால் சேர்த்துருப்பாங்க. யாராவது ஏதோ மதம் மாறிகள் சொல்லியிருக்கலாம், ஸ்கிரிப்டோஸ் யாராவது சொல்லியிருக்கலாம். அதனால் அப்படி மாற்றிக்கிட்டாங்க, அவங்க எழுதிக்கிட்டாங்க, அவ்வளோதான். அது வந்து பார்லிமெண்ட்டில் நிறைவேற்றப்படலை. அது அம்பேத்கர் அந்த வார்த்தையை பயன்படுத்தலை.
ம்
ஜனநாயகம்னாலே எல்லோருடைய தலைமையும் எல்லோருக்கும் பொதுவானது அப்படிங்கிறது அதில் வந்துடுது. அப்புறம் மதச்சார்பற்றங்கிறது ஏன் அதில் வரணும்? அது அப்போ மதச்சார்பற்ற, ஜாதி சார்பற்ற, இனச்சார்பற்ற அதெல்லாம் சொல்லாண்டாமா?
அப்படியே லைனாக போயிட்டே இருக்குமே.
அப்படியே சொல்ல வேண்டியது இன சார்பற்ற ஏன் சொல்ல?
ம் ம்
இன சார்பற்ற, வர்க்க சார்பற்ற ஏன் சொல்ல?
அப்படியே இழுத்துட்டே போயிட்டு இருக்கலாம்.
ஏழை பணக்காரன் சார்பற்ற இப்படியெல்லாம் சொல்லணும்ல. அவை அதெல்லாம் சொல்லணுமே. ஏன் ஒரு மணி மதச்சார்பற்ற, மதச்சார்பற்ற, ஜாதி சார்பற்ற, மொழி சார்பற்ற, இனம் சார்பற்ற இப்படியெல்லாம் சொல்லணும்ல. அதாவது ஜனநாயக அரசுன்னு சொன்ன பிறகு இதெல்லாம் தேவையில்லை. ஜன ஜனங்களுடைய அரசு, பொதுவாக எல்லோருக்குமான அரசு அப்படிங்கிற வார்த்தை அரசியலமைப்பு சட்டத்தில் இருந்த பிறகு மதச்சார்பற்றங்கிற ஒரு வரி தேவையில்லை. அப்போது மதச்சார்பற்றங்கிற வரியை எதுக்கு பயன்படுத்தினாங்கன்னா, ஏன் அதை கொண்டாந்து அதில் சும்மா சேர்த்துக்கிட்டாங்கன்னா, இப்போது ம மதம்னா அங்கே என்ன, பெரும்பான்மையான மதம் ஹிந்து மதம் இல்லையா?
இப்போ பெரும்பான்மையான மக்கள் எல்லோரும் நெத்தியில் போட்டு வச்சுருப்பாங்க, எல்லாம் இந்துக்களாக இருப்பாங்க இருப்பாங்க இல்லையா? ஒரு ஒரு அவைன்னா அதில் பெரும்பாலும் இந்துக்களாக இருப்பாங்க. அதனால் இந்த இந்து மதத்தை இந்தியாவை விட்டு விளக்கிறதுக்கு நாங்கள் ஒரு குரூப் ரெடியாக இருக்கோம், நாங்கள் வேலை செய்கிறோம், நீங்கள் உங்கள் அரசாங்கத்தில் இந்த இந்து கிறிஸ்தவ மதம் சார்புள்ள அப்படின்னுக்கிட்டு எழுதிடணும். அப்படி எழுதுனா பிரச்சனையாகும், உடனே அதை ஒத்துக்க மாட்டாங்க. இஸ்லாமிய அரசுன்னு எழுதுனா உடனே ஒத்துக்க மாட்டாங்க. முதல்ல நியூட்ரல் ஆக்குங்க, மதச்சார்பற்றன்னு வார்த்தையை சொல்லுங்கள், அப்புறமா நாங்கள் இஸ்லாமியன்னு கொண்டு வந்துக்கிறோம், கிறிஸ்தவன்னு கொண்டு வந்துக்கிறோம் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிட்டு முதல்ல எது வரைக்குமாவது. இப்போ நாடாளுமன்றத்தில் ஒரு தீர்மானம் வரும் பாஸ் ஆகிறதுக்கு. அப்போது இது ஆளுங்கட்சி ஒரு தீர்மானத்தை கொண்டு வருவாங்க. அதுக்கு ஓட்டு நிறைய வேணும், அறுதி பெரும்பான்மை வேணும், மூணில் ரெண்டு பங்கு வேணும். மூணில் ரெண்டு பங்கு ஆளுங்கட்சிக்கு இல்லை, பாதி இருக்குது, இன்னும் கொஞ்சம் வேணும். வேணும்னா மற்ற கட்சிகள்கிட்ட போய் கேட்பாங்க, நீங்கள்லாம் எங்களுக்கு ஆதரவு கொடுங்க, இது நல்ல விஷயம், சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ அவன் சொல்லுவான், நான் சப்போர்ட் பண்ணால் எங்கள் கட்சிக்காரன் நீ ஏன் அதை போய் சப்போர்ட் பண்ணேன்னு கேட்பான். அதனால் நான் வந்து வெளிநடப்பு பண்ணிடுறேன். இன்னும் ஏன் இந்த போ ஓட்டே போடலையா, நாங்கள் போட விரும்பலை, வெளிநடப்பு பண்ணுறோம். வெளிநடப்பு பண்ணிட்டா என்ன ஆகும்னா, ஐம்பது பேர் வெளிநடப்பு பண்ணிட்டோம்னா ஐம்பது பேரை கழிச்சுக்கிட்டு மீதி இருக்கிறதுல பாதிக்கு மேலே ஓட்டுவாங்கன்னா ஜெயிச்சிரும் தீர்மானம்.
யா.
அதனால வெளிநடப்பு பண்ணிடுவான். அப்போது அந்த வெளிநடப்பு போன்றது தான் இந்த மதச்சார்பற்றங்கிறது. மதச்சார்பற்ற அரசாங்கம் மதச்சார்பு இல்லாமல் இருக்கணும். என்ன பிரதமர், யார் பிரதமர்? கோவிந்தசாமியா? கோவிந்தசாமி பொட்டு வச்சுக்கிட்டு தானே வருவார். யோ மதசார்பற்ற எழுதியிருக்கு பொட்டு அழி முதல்ல அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி சொல்லலாம், அப்படி சொல்ல முடியாது. மதசார்பற்ற எழுதியிருக்கியா பொட்டாளியா? மதசார்பற்ற எழுதியிருக்கியா பிள்ளையார் படத்தை வைக்காதய்யா மேனேஜரு. யோ நான் பார்க்குற மேனேஜர் உத்தியோகம் ஒழுங்காக நடக்கணும், நல்லா இருக்கணும், பிரச்சனை வரக்கூடாது கம்பெனிக்குங்கிறதுக்காக வேண்டி நான் படம் வச்சுக்கிறேன் ஐயா, அப்போ தான் எனக்கு வேலை நல்லா ஓடணும். அதெல்லாம் அங்கே இது மதச்சார்பற்ற படத்தை எடு சொல்கிறாங்களா இல்லையா? தமிழ்நாடு அரசாங்கம் சொல்கிறாங்க. ஆனால் அப்படியே படத்தை எடுக்குன்னு சொல்கிறாங்களா, ஆயுத பூஜை பண்ணாதன்னு சொல்கிறாங்களே, அதுக்கு தான் அதை வச்சுக்கிட்டாங்களாம்.
ம்.
நம்ம சட்டம் என்னென்னா, நீ ஆயிரம் வச்சுக்க, நீ அதை வச்சுருந்தாலும் ஆயுத பூஜை பண்ணக்கூடாதுன்னு சொல்ல முடியாது. நீ சட்டப்படியாக சொல்லக்கூடாது, சொல்ல முடியாது. நீ ப நீ மதச்சார்பற்றன்னு வச்சுக்கிட்டாலும் சொல்ல முடியாது. நீ மதச்சார்பற்ற, சாதி சார்பற்ற, மொழி சார்பற்ற எல்லாம் நீ வச்சுக்குவ. அப்போ நீ தமிழில் பேசாதையா, இங்கே மொழி சார்பற்ற தமிழில் பேசக்கூடாது, எதுலேயும் பேசக்கூடாதுயா, மொழி மொழி சார்பற்ற.
எதில் தான் பேசுறதோ?
அப்படியா? மொழி சார்பற்றுன்னு வச்சு, மொழி சார்பற்றனா என்ன அர்த்தம்னா இந்த மொழிக்காரனுக்கு சலுகை உண்டு, அந்த மொழிக்காரனுக்கு இல்லை, அப்படி சொல்லப்படாது. அதுதான் மொழி சார்பற்ற. நீ மொழியிலேயே பேசக்கூடாது அப்படி கிடையாது. மத சார்பற்றனா இந்த மதத்துக்கு உண்டு அந்த மதத்துக்கு இல்லை அப்படி இல்லை. அவன் அவன் மதத்தை பின்பற்றிக்கலாம். ஆனால் நீ இந்த மதத்துக்கு ஜாஸ்தியாக அந்த மதத்துக்கு கம்மியாக அப்படி சொல்லப்படாது. அதுதான் மத சார்பற்றங்கிறதுனுடைய அர்த்தம். ஆனால் அது தேவையே இல்லை. அது
ஜனநாயகம்னும் போது அது கூட எல்லாம் இன்க்ளூடிங் ஆகிடுது.
ஜனநாயகங்கிறது எல்லா இதுலையும் சேர்ந்துடுது, எல்லா இதுலையும் சேர்ந்து ஜனநாயக அரசுக்குன்னு சொல்லும்போது அதில் எல்லாமே சேர்ந்துடுது.
ஆமாம்.
இந்த வார்த்தையே ஐரோ இங்கிலாந்தில் சர்ச்சுகளுடைய அதிகாரத்தில் பாதிரிங்க தான் அதில் அதிகாரம் உள்ளவங்களாக இருப்பாங்க. அரசாங்கம் அரசாங்கம்னு ஒன்று வந்துச்சு, பாதிரிகள். அப்போது அரசாங்க செயல்பாடில் சர்ச்சு பாதிரிங்க தலையிட்டாங்க அங்கே இங்கிலாந்தில். அதனால் அப்படி தலையிடப்படாது, மதம் சாரப்படாது அரசில் அப்படின்னுக்கிட்டு அங்கே அந்த செக்குலருங்கிற வார்த்தையை, மதச்சார்பற்றங்கிற வார்த்தையை அவங்களுக்கு கொண்டு வந்தாங்க.
ம்.
நமக்கு வந்து ஜனநாயகம்னு நம்ம சொல்லும்போது, ஜனங்களுடைய அரசுன்னு சொல்லும்போது எல்லாம் பொதுவாக வந்துடுது அதுலேயே. அப்புறமா மதச்சார்பற்றங்கிற வார்த்தை தேவையே இல்லை. ஆனால் அந்த தேவையில்லாத அந்த வார்த்தை தேவையில்லை, அந்த வார்த்தைக்கு ஒரு அர்த்தமே இல்லை அதில். ஆனால் அதுக்கு அர்த்தம் இருக்க மாதிரி ஒரு பொய்யை சொல்லி ஒரு கிளியை கிளப்பி பொய்யை மதச்சார்பற்ற பிள்ளையார் படம் வைக்காத அப்படி அப்படி சொல்கிறது. ஆனால் மதச்சார்பற்றன்னு இருந்தாலும் பிள்ளையார் படம் வைக்கலாம். சார்புங்கிறது இதுக்கு அதிகம் அதுக்கு குறைவு, அந்த மாதிரி சார்பு இருக்கக்கூடாதுங்கிறது தானே ஒழிய சாமி கும்பிடப்படாதுங்கிற மாதிரி அதுக்கு அர்த்தம் கிடையாது. அந்த மாதிரி ஒரு விஷயத்தை அவசர கால நிலையில் அந்த இந்திரா காந்தி புகுத்துனாங்க. அதனால் இது புகுத்தப்பட்டது. துவக்கத்தில் அரசியலமைப்பு சட்டத்தில் மதச்சார்பற்றங்கிற வார்த்தை இல்லை அப்படின்னுட்டு ஆளுநர் சொல்லியிருக்கிறார். ஆளுநருக்கு விவரம் உண்மையை சொல்லியிருக்கிறார்.
தெரியும். ம்.
உண்மை எதுவாக இருந்தாலும் தமிழ்நாட்டில் பேசப்படாது, நாங்களாக ஏதாச்சும் பண்ணுவோம், நீயா வந்து இங்கே உண்மையெல்லாம் பேசக்கூடாது அப்படின்னு திமுக கண்டிச்சுக்கிட்டு இருக்குது. ஏன்னா அவன் திமுகவால் அதான் முடியும். வேறு என்ன பண்ணுவாங்க அவங்க? அவங்க உண்மைக்கு எதிராக தான் அவங்க எது யார் உண்மை பேசினாலும் அது கூடாது அப்படி தான் திமுககாரங்க சொல்லுவாங்க. ஏன்னா பொய்யிலேயே பொழப்பு நடத்தக்கூடிய ஒரு கட்சி திமுக, ஆட்சி திமுக, பொய்யிலேயே தான் பொழப்பு நடத்துவாங்க அவங்க. அப்படி தான் நடத்திட்டு இருக்காங்க. வணக்கம்.
நன்றி, நன்றிங்க ஐயா.